கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உத்தம குமாரன் தீமோத்தேயு. நம்முடைய இரட்சகராகிய தேவனும் நம்முடைய நம்பிக்கையாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கட்டளையிட்டபடியே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாயிருக்கிற பவுல் விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறதாவது, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. 1 தீமோத்தேயு 1:2. பிரியமானவர்களே, உத்தமம் என்பது வேதத்தில் அநேக இடங்களில் காணப்படுகிறது. பவுலுக்கு அநேக உடன் ஊழியக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒரு சிலரை தான் உத்தமர் என்று பவுல் சாட்சி கொடுக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நமக்கு பிரியமான சகோதரனும் கர்த்தருக்குள் உண்மையுள்ள ஊழியக்காரனுமாய் இருக்கிற தீகிக்கு என்று தீகிக்கை உத்தமன் என்று அழைக்கிறார். எங்களுக்கு பிரியமான உடன் வேலையாளும் உங்களுக்காக கிறிஸ்துவில் உண்மையான ஊழியக்காரனுமாய் இருக்கிற எப்பாப்பிராவின் இடத்தில் என்று அவர் எப்பாப்பிராவை உத்தமன் என்று அழைக்கிறார். உங்களில் ஒருவனாயிருக்கிற உண்மையும் பிரியமுள்ள சகோதரனாகிய ஒநேசிமு என்பவனையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன் என்று சொல்லும்போது ஒநேசிமுவை உத்தமன் என்று அழைக்கிறார் பவுல். அதுபோல மேற்குறிப்பிட்ட வசனத்தில் தீமோத்தேயும் உத்தமன் என்று பவுல் கூறுகிறார். குறிப்பாக விசுவாசத்தில் தன்னுடைய உத்தம குமாரன் என்று அவரை குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நம்மிடத்தில் உத்தமத்தை ஆண்டவர் அதிகமாய் எதிர்பார்க்கிறார். சங்கீதம் 12:1 தாவீதின் அங்கலாய்ப்பு, உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரத்தில் குறைந்திருக்கிறார்கள் என்பதாக அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எரேமியாவும் சத்தியம் அழிந்து அது அவர்கள் வாயிலிருந்து அற்று போனதென்றும் அவர்களுக்கு சொல் என்று சொல்கிறார். நம்முடைய அழைப்பு உத்தமம் உண்மை என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். தீமோத்தேயு விசுவாசத்தில் உத்தம குமாரன் என்று அழைக்கப்பட்டான். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் உத்தமர் என்ற கனியை பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் என்பது நமக்கு ஒரு ஆண்டவர் கொடுத்த ஈவு, அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். உத்தமம் என்பது ஒரு கனி, அதையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தீமோத்தேயு இவை இரண்டையும் உடையவனாக காணப்பட்டான். நாமும் நமது வாழ்க்கையில், நமது விசுவாச வாழ்க்கையில் உத்தம குமாரனாகிய தீமோத்துவை போல விசுவாசத்திலும் உத்தமத்திலும் நிலைத்திருக்க முயற்சி செய்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உத்தம குமாரனாகிய தீமோத்தேயை குறித்து பவுல் சாட்சி கொடுத்தது போல, தீகிக்கு ஒநேசிமு அவர்களை குறித்து சொன்னது போலப்பா, நாங்களும் நற்சாட்சி பெற்றவர்களாய் எங்களது வாழ்க்கையில் உத்தமமும் விசுவாசமும் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.